Welcome to Sj vershini. இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து நம்மளுடைய அடினியம் பிளான்ட்ஸு தாங்க. இதில் வந்து என்னென்னா இப்போது பாருங்கள், இப்போ மஞ்சள் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது வைக்கும்போது உங்களுக்கு வீடியோ பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு சரி நம்ம வீடியோ பண்ணிக்கலான்னு. ஏன்னா ஒரு 3-4 பிளான்ட் பக்கம் ஆயிடுச்சுங்க. அதனால் நம்ம வந்து <clears throat> ஏன்னா வேலை நடந்துகிட்ருக்குது இல்லையா, மேலேருந்து அந்த கல்லெல்லாம் கொஞ்சம் ஏதாவது பிசுறு மாதிரி இருக்கும், உடச்சிருப்பாங்க போல், பட்டுருது. அப்போ நமக்கு அந்த இது தெரியலைன்னா தண்ணி வந்து அதுக்குள்ளே போயிடுச்சுன்னா பாருங்க இது போல் அழுகி போயிடும். ஸோ இது வந்து நம்ம கவனிக்கல. இந்த சைடு பாருங்கள், இது பாருங்கள், ஒரு சைடு ஸ்டெம் இதுக்கே பாதியாக போயிடுச்சு. இங்கேருந்து ஒரு பிரான்ச் கிளை போயிருந்துச்சுங்க இந்த இடத்துல இருந்து. அப்போ தெரியும் பாரு, இங்கேருந்து போயிருச்சு ஒரு கிளை. இது இந்த சைடில் ஒரு கிளையாக இருக்குது. இந்த ஒரு இதில் பாருங்க இவ்வளோ தூரம். அப்புறம் இதை வந்து குடஞ்சி எடுத்து நான் நெக்ஸ்ட் டைம் அது போல் எதாவது இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கட்டாயம் நம்ம எப்படி பண்ணுறோன்றதை காமிக்கிறேங்க. இப்போ அதே மாதிரி இந்த மேலேயும் சரிங்களா. அப்புறம் அடுத்த இந்த ஒரு பிளான்ட்டு, இந்த பிளான்ட்லேயும் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், க்ளவுடியாக இருக்குது இந்த இடத்துல. இப்போது அடுத்து இந்த ஒரு பிளான்ட் பாருங்கள், இது டிசைனே எப்படி இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாக எப்படி இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இங்கே காயமாயிடுச்சுங்க, க்ளவுடியாகவே இருக்குது. அப்புறம் இன்னும் ஒன்று, இது வந்து காயம் வந்து இதாகலைங்க. இந்த ரெண்டு கிளையாக இருக்குதுல்ல, இப்படி வைக்கிறேன் பாருங்கள். இல்லை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வேலையை விட்டு போனாங்க. ஸோ அதனால் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு, அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்ட்டு. ஸோ இங்கே நம்ம இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஸ்டெம் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஸ்டெம்முக்கு இந்த சைடில் கல் ஏதோ பட்டிருக்கும் போல் அப்படியே வளைஞ்சிருச்சு. ஆனால் இது நான் வந்து கவனிக்கல. இது என்ன ஆயிருக்குன்னா, ஒன்று நல்லவேளை நம்ம வந்து தண்ணி வந்து ஒரு 3-4 டேஸ் பக்கம் நான் தண்ணி விடலைங்க. ஸோ அதனால் இது வந்து தண்ணி படாதனால இதுக்கு ஒன்றுமே ஆகலை, அப்படியே காயமாக இருந்தது. அப்புறம் பார்த்துட்டு இது என்ன செஞ்சுட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு நம்ம கிராஃப்டிங் பண்ணும்போது நம்ம டேப் யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த டேப் வச்சு நம்ம நல்லா டைட்டாக கட்டிட்டேனுங்க. ஸோ இது வந்து எந்த ஒரு இதுக்குமே செட் ஆகிக்கும்னு சொல்லிட்டு நான் இது மாதிரி வச்சுட்டேன். சரிங்களா, அது மாதிரி நாட் போட்டு இங்கே வச்சுட்டேன். அப்புறம் இன்னும் ரெண்டு பிளான்ட்டு இதே போல் ஆயிருக்குங்க. ஸோ அதையும் காமிச்சிடுறேன். ஒட்டுக்கு அப்படி வந்ததுனால தான் ஸோ எனக்கு வீடியோவும் பண்ண முடியல. இங்கே பாருங்களேன், அதனுடைய இதெல்லாம் எடுத்து நான் இப்போ பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக புது பிளேடு தானுங்க.
புது பிளேடு இங்கே பாருங்கள், ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தேன். மெலிசாக இவ்வளோ கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த இதே காயம் அந்த ஸ்கின் வந்து நல்லா பியூர் ஒயிட்டாக வர்ற மாதிரி நம்ம கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது இப்படி இருக்குல்ல, இது இதனோட இது பாருங்கள், ஸ்டெம்ஸு இது வரைக்கும் போயிருந்துருக்கு. 3 இதுக்கு இது பாருங்கள், ஒரு நமக்கே அது தெரியும் தனியாகவே. இதில் நல்லாவே இருந்தது. பார்த்தா உள்ளே அப்படியே ஃபுல்லாக போல் சாறு மாதிரி வந்து பாருங்கள். இப்போ கூட தண்ணி இருக்குது பாருங்கள். இது தொட்டதுக்கு தண்ணியே வருது. இங்கே தெரியுதுங்களா ஈரம்? இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். வந்துட்டு சரி இதுலேயும் பாருங்கள், இன்னமும் ஈரம். இப்போ தான் எல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். அதனால தான் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு இது இல்லை. பாருங்கள் எவ்வளோ இது போட்டிருக்கேன், இன்னும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பிளான்ட் பாருங்கள், இது வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இதுலேயும் வந்து நல்லாவே ஸ்டெம் வந்து நல்லா எவ்வளோ தடியாக இருக்குதுன்னு பாருங்கள். சரிங்களா? நம்மளுடைய விரலில் விட பெருசாகவே இருக்குது சைஸு. இதில் வந்து இங்கேருந்து ஒரு போர்ஷன் கிளை பிரான்ச் போயிருந்ததுங்க. அதில் பார்த்தா ஃபுல்லுமும் இந்த பாருங்கள், இது எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கே வந்து கெட்டிக்கு இந்த சைடு இருந்துச்சு. இது வந்து உள்ளார அப்படியே குடஞ்சி போன மாதிரி இருந்துச்சு. அதுதான் பாருங்கள். ஏன்னா மழை திடீர்னு வர மாதிரி இருக்குது, அதனால தான் வெளிச்சம் பத்தலை. இப்போ பாருங்கள், இந்த சைடில் கொஞ்சம் தான் இருக்குது, உள்ளே வந்து உங்களுக்கு அப்படியே குடஞ்சி போச்சு. ஸோ இதை எப்படி எடுத்தேன்றதை பாருங்கள். ஸ்கின் தெரியுதுங்களா? ஒயிட் கலராக இருக்குல்ல, இது வெளியே, இது அதுக்கு உள்ளுக்குள்ளார இருக்கிறது. இது இந்த இது ஒன்று எடுத்துகிட்டு ரெடி பண்ணதுங்க. இது பாருங்கள், இது பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ பெரிய பிளான்ட்டுன்னுட்டு. ஸோ இது எல்லாமே இந்த வருஷம் நம்ம ரீபாட் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ பெருசு. இந்த வாட்டியை பண்ண முடியல. இங்கே பாருங்கள் சைஸ் எப்படி இருக்குது. ஸோ இன்னொரு பிளான்ட் பார்க்கலாம். இதுவுமே நல்லா பெருசாக இருக்குது. இது உள்ளார நல்லா இருக்குங்க. இதுவும் எடுக்கலை, அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள் பெரிய பாட்டில். சரி விட்டுட்டேன். இதுவுமே நல்லா பெருசு தான். இது வந்து எடுத்து கொஞ்சம் நம்ம மாற்றி வைக்கணும். இது பாருங்கள் பிரான்ச்சஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. இது நல்ல பெரிய பிளான்ட்டு மொட்டு விட்டுருக்கு. பார்த்தா இந்த இடத்துல உங்களுக்கு நல்லாவே எவ்வளோ தூரம் தெரியுங்களா? இப்போது இங்கேருந்து இது வரைக்குமே நான் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல இருந்து இப்போ நான் கை வச்சேன், இங்கேருந்து இப்போ வைக்கிறேன் பாருங்கள், இது வரைக்குமே நான் கட் பண்ணிட்டேன். அப்போனா எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் பாருங்கள். இப்போ இந்த கிளையை விட இந்த கிளை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளை இருக்குதுல்ல, இதை விடவே இன்னும் ஹைட்டாக நல்லா இவ்வளோ ஹைட் பெருசாகவே இருந்துச்சு. இது அப்படியே இந்த அது போயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பிளான்ட்டும் பாருங்கள்.
இன்னொரு பிளான்ட்டு சொன்னேன் இல்லையா, இது வந்து அங்கே வச்சுருந்தேன். வெயில் வந்ததுனால சரி இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இங்கே கொண்டு வந்து வச்சிடலான்னு. இது வந்து இப்படி தான் படுத்த மாதிரியே ஒரு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், ஓவல் ஷேப்பில் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ தூக்கி வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஓவல் ஷேப்பில் இருக்கிறதுல வந்து அப்படியே படுத்த மாதிரியே இருக்கிறதுக்கு வச்சு காமிச்சு வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து இங்கே பாருங்கள், இந்த மேலேயும் வந்து நமக்கு அடி வாங்கிருச்சு. அப்புறம் இங்கே ஒரு கிளை நல்ல பிரான்ச் பெருசாக இருந்துச்சு. இப்போ இதை விட இதை விடவே இது தடியாக இருந்துச்சுங்க. இதுவும் பாருங்கள் உள்ளார இப்போ தெரியும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக, 1.5 இன்ச்சு பக்கத்துக்கு எடுத்துருக்குறேன். உள்ளார அப்படியே உள்ளே ஃபுல்லாக கோக்க மாதிரி போயிடுச்சு. இந்த ஸ்டெம் இதில் பாருங்கள் இந்த பக்கம் நல்ல வேலை. இதையும் இப்போ விட்டுட்டோம்னா காப்பாற்ற முடியாமல் போயிடும். கரெக்டாக இது கிராஃப்டிங் போர்ஷன், இந்த ரிங்கு தெரியுதுங்களா, இது நல்ல பெருசாக பிரான்ச் பிரான்ச்சாக இருந்துச்சுங்க. ஸோ இந்த இது அதனால் ஒட்டுக்க என்ன பண்ண முடியல, ஏன்னா நம்ம டைம் ஆகிடுமோ அப்படின்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே பாருங்கள் நல்ல வேலை சுருங்கிருச்சு. அதனால என்ன செஞ்சுட்டேன், வீடியோ எடுக்கவே முடியல. இப்போ நம்ம வேலை நடந்துகிட்ருக்கிறதுனால பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க. பாருங்கள் இந்த இடத்துல தான் நம்ம ப்ளெயினாக காமிச்சிருப்பேன். இப்போது பாருங்கள் இந்த கிளைய கூட வெட்டி எடுத்துட்டோம். முருங்கை கிளைய இங்கே இருந்துச்சு, அதையும் வெட்டி எடுத்துட்டோம். ஏன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம ஒரு பிளெயினாக இருந்தது காமிச்சிருந்தோம் இல்லையா, நல்லா ஆலோபிளாக் கல் வச்சுட்டு செம்மண் நல்லா நல்லா கொட்டி நல்லா வச்சுட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள் மாமரம், அப்படியே பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த ஃபாலஜஸ்லாம் நிழலில் வச்சுட்டோம். இந்த சைடில் அப்படியே நிழலில் வச்சுட்டோம். அந்த லென்த் வரைக்கும் ஓரமாகவே இது நிழலாக இருக்கிற அதெல்லாம் இதில் கொண்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் இங்கே பாருங்கள் இந்த இடத்துல அப்படியே நம்ம கீழே இந்த லைனுக்குமே தெரியுதுங்களா, இது லைனுக்குமே எடுத்து நம்ம வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலை போயிட்டுருக்குது. இப்போ நம்ம மரத்தில் ஒரு மரம் வந்து கொலை தள்ளி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. அது இன்னொரு பாருங்களேன், இந்த ஓரத்தில் இந்த ரெண்டாவது மரம் இருக்குல்ல, அதுலேருந்து வந்த மாதிரி இருக்குது. ஸோ அவங்க பாருங்கள் நேராக மேலே தெரியுதுங்களா, அவங்களுடைய சின்ன குருத்து லீஃப் வருது. இது பக்கத்தில் இருக்கிற மரத்துலேருந்து இந்த சப்போர்ட்டிவாக இங்கே நிற்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வாழை மரம். ஓகேங்களா. இப்போ அடுத்து இங்கே திருப்பி முன்னாடி கொஞ்சம் எக்ஸ்டெண்டில் ரெண்டு நம்ம வரி ஆலப்பிளாக் கல் வச்சுட்டு கடப்பாக்கல் போட்டோம். கடப்பாக்கல் போட்டு இது ஃபுல்லாக நம்ம பிளான்ஸ் எல்லாம் இங்கே அடுக்கி வச்சுருக்கேன் மேலே. இதுதான் சொன்னது, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அது பாருங்கள் சைடில் இன்னும் கொஞ்சம் கல்லெல்லாம் இருக்குது. அட கடப்பாக்கல்ல லைன் பண்ணணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து வைக்கணும். கொஞ்சம் நேரம் செய்கிறது கொஞ்சம் பண்ணிகிட்ருக்குறோம். அதுமாதிரி இந்த இடத்துல வந்து வச்சு விட்டாங்க. இப்போ இந்த சைடில் நம்ம வேணுங்கிற அது ரெயின் லில்லிஸோ இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம், கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு. சரிங்களா? இப்போது நம்ம எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க போகும்போது நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் பண்ணும்போது நமக்கு வெளிச்சம் சப்போர்ட் பண்ண முடியல. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நான் எதுவும் வீடியோ எடுத்து போடுறதுக்கு பார்க்குறேங்க. டைம் முடிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், மேலே வந்து பில்டிங்ஸ் இப்படி தான் வந்திருக்குது, ஏற்றி விட்டுருக்காங்க. இப்போ அங்கேருந்து நமக்கு கீழே விழுகும்போது எதாவது பட்டு காயமாயிடுதுன்னு பயமாகவே இருக்குது. அது ஒன்று தான் ட்ராபேக்கு. இது பாருங்கள், மூளைக்கு மூளைக்கு வச்சதுனால எனக்கு வந்து பூ பூத்த சமையல்லாம் இப்போ வீடியோவே எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருந்தது. இப்போ பாருங்களேன், இந்த பூவெல்லாம் பூத்துருந்துருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே பூத்துருந்துருக்கு. அந்த லாஸ்ட்டில் கூட இன்றைக்கி ஒன்று பூத்துருக்குது. ஸோ அதனால் நமக்கு கிட்ட போய் எடுக்க முடியல. அப்படியே பாருங்க, உள்ள நிழலுக்குள்ளே வந்துட்டோம். ஒரு குட்டி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே உள்ளே வந்த மாதிரி இருக்குது. கேப், இந்த கேப் இருக்குதா, இந்த கேப்பில் அப்படியே வந்து கொடை மாதிரி இருக்குதுங்க. வேகமாக காமிச்சிடுறேன். இந்த இடம் ஃப்ரீயாக இருக்குதுங்க அப்படியே உள்ளே வந்தால். சரி வாங்க, துணியெல்லாம் வேறு காய போட்டிருந்தோம் அந்த கேப், அதையெல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் இந்த புல்லெல்லாம் முளைச்சி வந்திருக்கு. புல்லெல்லாம் இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணணும். இங்கே கொஞ்சம் போட்டிருக்கேன், உள்ளேருந்து போய் போய் வர முடியல. அப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், நம்மளுடைய என்னுடைய கலெக்ஷனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்த்துனது நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். இந்த ஃப்ளவர் இது வந்து செம்மையான ஒரு இதுங்க, பூ சூப்பராக இருக்குது. இது கிராஃப்டிங் பண்ணியிருந்திருக்கேன். இது ப்ரூம் பண்ணணுங்க. இது நல்லாவே ஸ்டெம்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதுலேயுமே பஞ்சாக, இப்போ அதை கூட நான் ஷார்ட் போடலான்ட்டு இருந்தேன், போடல. எவ்வளோ பாருங்கள், ஃபுல்லாக கொத்து கொத்தாக பூத்துருந்தது. இதுலேயுமே பூத்துருந்ததுங்க பாருங்கள். அதுக்குள்ளே இந்த இதுலேயும் வந்தாச்சு, இதுலேயுமே வந்தாச்சு. இப்போ இவங்க மதர் வந்து இங்கே பாருங்கள், மெயின்டைன் பண்ண முடியாமல் இருக்கேன். இங்கே பாருங்கள், இவங்களும் பூ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த இதில் ஒவ்வொரு பிரான்ச்லேயும் பூ மொட்டு எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இவங்க தான். ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு ஒரு கலெக்ஷனு இவங்க பாருங்கள். இவங்க ஒரு 3 டேஸ் ஆயிடுச்சு. இவங்க நல்ல ஒரு சாண்டல் கலரில் நல்ல ராணி பிங்க்கு திக்காக இருக்கும், ஒரு திலகம் மாதிரி பொட்டு வந்திருக்கும். அப்புறம் இவங்க வந்து நல்ல டார்க் மெரூனு, வெளியே வந்து ஒரு சாண்டல் கலரில் இருக்கும். ஃபஸ்ட்டு லேயர் இது போல் இருக்கும், நல்லா டார்க் மெரூனுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா டார்க் மெரூனு. அப்புறம் இன்னும் ஒன்று செங்கப்பொடி கலரில் இருக்கும். இது பாருங்கள், இது செம்மையான அழகுங்க. இது அந்த ஃப்ரெஷ்ஷாக பூத்த சமயம் பார்த்தா கலர் அப்படி ஒரு கலராக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்க, இப்போ இந்த பிளான்ட்ஸ் வந்து எப்படி பாருங்கள், அதுக்குள்ளே ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு கொத்து அப்படியே அப்படியே வருது பாருங்கள். இவங்க தாங்க சாமான். இவங்களும் ஹைட்டாக இருக்குது. இது பூ பூத்து முடிஞ்சிடுச்சு. இதெல்லாம் ப்ரூம் பண்ணி விடுறதுக்கு முடியாமல் இருக்குது. வேலை வேறு ஓடிட்டுருக்குது. இது ஆர்டிஃபிஷியல் செம்பருத்தி பூ போல் இருக்குங்க. இது ஒரு செம்பருத்தி. இது பார்க்க பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்கும் பார்க்க சட்டுன்னு. ஈவினிங்கில் வந்ததுக்கும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கலர் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இது வந்து நான் பண்ணுறதை வந்து காமிக்கிறதுக்கே முடியல. ஸோ ஏன்னா இந்த வேலையெல்லாம் இருக்குது, அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணி வச்சு பண்ணோம், அவங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ண முடியல. எல்லாம் அப்படி அப்படி சாமான் நான் வந்து வந்து போயிட்டுருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.